ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு, ஆடு, கோழி வாங்க ஐந்து லட்சம் ரூபாய் வரை உடனடியாக பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசும் மாநில அரசும் தமிழக விவசாயிகளின் நலன் கருதி பல்வேறு விதமான விவசாயிகளுக்கான சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த வகையில் விவசாயிகளின் உற்பத்தியும் வருமானத்தையும் பெருக்குவதற்காக விவசாயம் மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த தொழில்களான ஆடு, மாடு, கோழி வளர்ப்புக்கும் தேவையான மானியங்களை, கடனுதவிகளை வழங்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில் நீங்கள் மாடு அல்லது எருமை, ஆடு, கோழி போன்ற வழங்கு வாங்குவதற்கும் ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் பெற முடியும். இது எங்கே போய் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற ஏதாவது தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் போய் வாங்கிக்கலாம். இதுக்கு பதினெட்டு வயதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயது வரை இருக்கிற யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். முக்கியமான தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆடு, மாடு அல்லது கோழி வளர்த்தவங்களா இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏதாவது பேங்க்கில் போயிட்டு கேட்டிங்க அப்படின்னா அதற்கான அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. கிசான் கார்டுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிசான் கார்டுக்கான அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதில் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பட்டா அல்லது சிட்டாவோட நகல், யார் பேரில் நேம் இந்த பட்டா அல்லது சிட்டா இருக்கோ அவங்க மட்டும்தான் இந்த இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதோடு சேர்த்து உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, இதையெல்லாம் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். பேங்க்லேருந்து உங்களுக்கு இதை வெரிஃபை பண்ணிவிட்டு த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே kisan card அப்படிங்கிற ஏடிஎம் கார்டு மாதிரி ஒரு கார்டு, அந்த கார்டு கொடுத்துருவாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம். இந்த கடனுக்கான வட்டின்னு பார்த்தீங்கன்னா மிக குறைவு தான், நாலு பர்சன்ட். நீங்கள் சரியான சமயத்தில் திருப்பி செலுத்துனீங்கன்னா. இல்லை அப்படின்னா உங்களுக்கு செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்குறாங்க. இதில் மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் பெறுவதற்கு எந்த ஒரு செக்யூரிட்டியுமே நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. ஐந்து லட்சம் ரூபாய்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு லேண்டு டாக்குமெண்ட்ஸோ அல்லது கோல்டோ நீங்கள் செக்யூரிட்டியாக வைக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பேங்க்கோட வெப்சைட்டுக்கு டைரெக்டாக போய்ட்டு அங்கே கிசான் கார்டுன்னு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பசு kisan card பெறுவதில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.